நம்ம செல்லு பாப்பா தானே, இருந்தா இருந்துட்டு போறான். நீ என்ன அவளை பார்த்துட்டு கோவிச்சுக்கிட்டு போற? பாவம்ல நம்ம பாப்பா. கொஞ்சம் குட்டிங்க பெருசானானே அவள் விளையாட போயிடுவா. இனி உடனே வந்து கோவிச்சுட்டு சாப்பிடாம கூப்பிடாம போற. உனக்கு என்ன இவ்வளோ கோவம் வருது? பிள்ளைக்கு பிள்ளைக்கு என்ன இவ்வளோ கோவம் வருது? உடனே அவர் இடத்துக்கு போயிடுவார். தலைவர் கோவமாக இருக்காராம். எங்கள் தலைவரே, எங்கள் பாப்பா கோவமாக இருக்காடி, என் செல்ல பிள்ளை கோவமாக இருக்கா? ஆசாமி கோவமாக இருக்கிறா. சரி பாப்பா வச்சு போடலாம். நீ தான் செல்லண்டி, எப்பயுமே நீ தான் செல்லம். ம் வா வா, சரி வா அக்கா, வாடி அக்கா அக்கா. ஐயோ என் தங்கண்டி நீ, என் பவுனு, என் செல்லம் எல்லாமே நீ தான். நீ தான் ஃபஸ்ட்டு செல்லம், சரியா? ஏன்னா நீ தான் செல்லம், எப்பயுமே நீ தான் செல்லம், சரியா? நீ போட்டு மனசை ஒழட்டிக்காத. வருவாங்க எல்லாருமே, யார் வந்தாலும் நீ தான் என் செல்லம், சரியா? மனசு போட்டு ஒழட்டிக்க கூடாது, ஆ சரியா? ஒழட்டிக்க கூடாதுடி, மனசை போட்டு ஒழட்டிக்காத, சரியா? ஆ அவ குட்டிங்க இருக்குதுல்ல, அதனால தான் இங்கே இருக்கிறான். அது முதையெல்லாம் ரொம்ப நேரம் இருப்பா. இப்போ குட்டி கொஞ்சம் பெருசானே பகலில் விளையாட போகிறான், சரியா? நீ வர நேரம் கரெக்டாக வந்துட்டான். இன்னும் கொஞ்சம் குட்டியெல்லாம் பெருசாயிடுச்சுன்னா அவ சாட்டு ஊர் சுத்த போயிடுவான் அவனை மாதிரியே, ஓகேவா? என் பட்டு கண்டுக்காதான், மனசு போட்டு ஒழட்டிக்க கூடாது சாமி, சரியா? ஆ பவுனு, நீ தானே செல்லம், நீ தானே அக்கா செல்லம். எப்பு ரோசத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லைப்பா. இவர் சுத்த போவாராம், ஊர் சுத்த, காலில் இருந்து ஊர் சுத்த சோறு திங்க மட்டும் வருவாராம். அது தப்பு இல்லையா? வேற யாரும் இங்கே வந்து அவங்களுக்கு நம்ம சோறு ஓட்டக்கூடாதான். பொறாம, ஏ பொறாம பிடிச்சவனே, ஏ டூமு கோழி, ஏ டூம்ஸு, டூம்குட்டி பேசாதாமா. என்ன ஒரு அலப்பறை பார்த்தீங்களா? ஐயோ நடிப்பு பாருங்க. இல்லாட்டி வந்து நேரம் பசி பசின்னு கத்திருக்கோம்ல, நடிக்குது அத்தனையும் நடிப்பு. நேரம் பசிக்குது பசிக்குதுன்னு கத்துமா கத்தாதா? லைவ்ல எத்தனை தடவை பார்த்துருப்பீங்க, வந்தோடனே சோறு வேணுங்க. இப்போ நிஜமாக பசிக்காத மாதிரி நடிக்குது பாருங்க. டேய் டூம்ஸ் மண்டையா, ஏ அப்பனு குட்டியே மண்டை இருக்கான். அடங்கொய்யாலே, என்ன ஒரு சீனு, சீன் பார்ட்டி, டே சீன் பார்ட்டி. அப்பு அப்பு அக்கா சாரி சொல்கிறேன்ல, காது கேட்காதா? ஆ ஏப்பா அக்கா சாரி சொல்லிட்டு சாமி, வா வா, நீ சாரி சொல்லி சேர்ந்துக்கிட்டோமா நம்ம ரெண்டு பேரும். சோறு சோறு வாடி அக்கா, அது நீ தாண்டி என் செல்லம். ஐயோ என் செல்லம் நீ, என் செல்லம் நீ தான். வா, நீ தான் செல்லம், நீ தான் என் செல்லம், வா. ஆ ஐயோ என் செல்லமே நீ தாண்டி, என் பட்டுட்டி நீ தாண்டி, என் அழகு புள்ள நீ தாண்டி, எல்லாமே நீ தான், சரியா?
ஏன்னா சில்லெல்லாம் வந்து ரெண்டாவது தான், நீ தான் ஃபஸ்ட்டு செல்லம். சரியா? கரிசட்டி மண்டை, அழுக்கு பாண்டியா வந்தாலும் நீ தான் என் செல்லம், அழுக்கு பாண்டியா வந்தாலும் நீ தான் என் செல்லம். ஏன் சாமி? ஆ சரிம்மா, சரிம்மா, சரிம்மா. சரிம்மா, நீ தான் என் செல்லம், அக்கா செல்லம் நீ தான்ட்டேன். சரி சரி, கொஞ்சம் அப்படியே ஓவர் சீன் தான். அச்சோ என் புள்ள, என் தங்க பிள்ளை, என் பவுனு புள்ள, அழகு புள்ள, லட்டு குட்டி அடி நீ. ஏ சாமி, திடீர்னு பாசமெல்லாம் பொங்கும். சரி சரி, இல்லை இல்லை, நீ எப்பயும் பாசக்காரன் தான், சும்மா சொன்னேன். நீ எப்பயுமே பாசக்காரன் தான், சரியா? என் ஜாமி புள்ள, என் தங்க புள்ள. ஐயோ வந்துட்டாளுக, ஒருத்தி வந்திருக்கிறா, சின்ன பெரிய சில்ல வேற வந்திருக்காளே. கண்டு கொண்டான் கண்டு கொண்டான். இரு, அழுங்காம போய் அவளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு உனக்கும் இது பண்ணட்டாடி, சிக்கன் வேவிச்சுட்டு வரட்டாடி. அச்சோ போகக்கூடாது போகக்கூடாது, இரு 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 இரு. இந்த வந்துட்டா சில்லு, பெரிய சில்லு வந்துட்டான். தங்கம் ஐயோ போ, சண்டை போடக்கூடாது, சண்டை போடக்கூடாது. ம் ம் ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைம்மா. என் பட்டுட்டி தங்கண்டி நீ, என் செல்ல பிள்ளை. அவ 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 பெரிய சில்லு, சின்ன சில்லு தான் உங்கள்கிட்ட வம்புழுப்பா. பெரிய சில்லு நல்லவ தானே, பாவம் பசிக்கு வந்திருக்கிறா. மழை வந்ததுலடி பசிக்கு, உனக்கு மாதிரியே பசிச்சுட்டு வந்திருக்கா. அவளுக்கு ஏதாவது கொடுப்போம் சாப்பிட. உனக்கு போய் கொண்டு வரட்டுமாக்கா? ம் சரி சரி, சாப்பாடு கொண்டு வரேன். என் தங்கத்துக்கு சாப்பாடு கொண்டு வருவோம். ஏ சாமி? ஆ ஆ.